நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவுருவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது 54வது வடிவமாக இருக்கிற Chakradaana ஸ்வரூப மூர்த்தி, திருமாலுக்கு சக்கரம் அருளிய சதுரர். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஒரு பூக்குறைய தங்கன் இடத்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கு அருளியவாறு எங்கும் பரவினாம் தோனோக்கம் ஆடாமே அப்படின்னு திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் இந்த வடிவத்தை பற்றி கூறியிருக்காரு. உலகம் முழுவதும் ஒரே செங்கோலினால் அரசு புரிந்து வந்த குபன் அப்படிங்கிற மன்னன் காரணமாக திருமால் தத்தீசி அப்படிங்கிற முனிவரை எதிர்த்து போர் செஞ்சார். அப்போது அவர் தன்னுடைய சக்கராயுதத்தை அந்த முனிவர் மீது ஏவுனார். அந்த சக்கரம் அந்த முனிவரை ஒன்றும் செய்யாம வாய்மடிந்து திருமாலிடமே திரும்பி வந்தது. இது கண்ட அச்சுத்தன் அச்சமடைந்து தன்னை போலவே ஒரு மாய வடிவை ஏற்படுத்தினார். அதை கண்ட முனிவர் தமது கார் பெருவிரலை அசைக்க கணக்கற்ற திருமால் மூர்த்திகளை வெளிப்பட்டனர். ததீசி முனிவர் தவ வலிமையை மிகுந்தவர் அப்படிங்கிறத அறிஞ்ச திருமால் அவரை வெல்லத்தக்க வலிமை தன்னிடம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து திருமால் அவரை பணிந்து விடைபெற்று கொண்டார். திருமாலுக்கு இந்த சக்கரம் எப்படி கிடைச்சது அப்படிங்கிறதையும் நம்ம அறிய வேண்டும். உலகம் முழுவதும் அழிந்து ஊழிக்காலம் அகன்ற பிறகு சிவபெருமான் மீண்டும் உலகை படைத்து பிரம்மன் திருமால் ஆகிய இருவரையும் முறையே படைத்தல் காத்தல் தொழில்களை வழங்கினார். அப்போது காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய திருமால் அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு காக்கும் பொருட்டு எனக்கு வலிமை மிக்க ஆயுதம் ஒன்றினை அருள வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் வேண்டிக்கிட்டார். சிவபெருமான் திருமால் வேண்டிக்கிட்டதுக்கிணங்க சூரிய சந்திரர்களுடைய ஒளியினை கொண்ட ஒரு சக்கரத்தை உருவாக்கி திருமாலிடம் கொடுத்ததோடு அந்த ஒளியினாலேயே வலிமை மிக்க கதை ஒன்றையும் உருவாக்கி கொடுத்தார். அப்போது பக்கத்தில் இருந்த உமா பிராட்டியார் தமது திருமுகத்தினால் ஒரு சங்கும் திருவிழிகளால் ஒரு தாமரை மலரையும் உருவாக்கி அவற்றை தாங்குதற்கு முன்பிருந்த இரு கைகளோடு மேலும் இரு கைகளையும் உருவாக்கி கொடுத்தார். இவ்வாறு திருமால் சிவனாரிடம் பெற்ற சக்கரம் சக்கரமே ததீசி முனிவரிடம் சென்று வாய்மடிந்து திரும்பிய சக்கரமாகும். எனவே திருமால் வேறு ஒரு வலிமை வாய்ந்த சக்கரம் வேண்டும், பெற வேண்டும் அப்படின்னு அவர் விரும்பினார். திருமாலின் விருப்பத்தை அறிஞ்ச தேவர்கள் சலந்திரன் அப்படிங்கிற அசுரனை அழிக்கிறதுக்கு சிவபெருமான் தன்னோட திருவடியால் நிலத்தில் சக்கரம் வரைஞ்சு அந்த சக்கராயுதத்தால் அவனை கொன்றாரு. SUDARSANAM அப்படின்னு அழைக்கப்படுற அந்த சக்கரப்படை சிவனாரிடம்தான் இருக்குது, அதை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லாரும் ஆலோசனை சொன்னாங்க. இது கேட்ட திருமால் சிந்தை கழித்து சிவபெருமான்கிட்ட சுதர்சன சக்கரத்தை பெறுவதற்காக இமயமலை சாரல்ல லிங்க திருமேனி அமைச்சு பாசுபத விரதம் பூண்டு திருவெண்ணீர் பூசி ருத்ராக்கம் அணிஞ்சு நாள்தோறும் 1000 தாமரை மலர் கொண்டு சிவபெருமானை அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வந்தார். பிறை சூடிய பெம்மான் திருமாலுடைய சிவபக்தியை அகிலமெங்கும் தெரியப்படுத்த ஆவல் கொண்டார். அதன் காரணமாக ஒரு நாள் திருமால் பூஜை செஞ்சு கொண்டிருக்கும் போது 1000 தாமரை மலர்களில் ஒரு தாமரை மலரை எம்பெருமான் மறைச்சு வச்சிட்டார். திருமால் இதனை உணராது ஒவ்வொரு தாமரை மலராக எடுத்து சிவபெருமானின் திருப்பெயர்களை ஒவ்வொன்றாக உச்சரித்து அர்ச்சனை செஞ்சு கொண்டு வந்தார். இறுதியில் ஒரு திருப்பெயருக்கு மலர் இல்லாததை கண்டு திகைச்சு நின்னார். இதனால் தன்னோட பூஜை தடைப்படக்கூடாது அப்படின்னு எண்ணிய திருமால் அந்த ஒரு தாமரை மலருக்கு பதிலாக தன் கண்ணையே அகழ்ந்தெடுத்து அதனை மலராக கருதி சிவ அர்ச்சனை செஞ்சு முடித்தார். திருமாலுடைய பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் திருமாலுக்கு காட்சி தந்து, கமலை கேள்வா, உன் பூஜைக்கு மனங்கணிந்தோம், உனது கண்ணை அளித்தோம், கமலக்கண்ணன் அப்படிங்கிற பெயரையும் நீ அடைவாய் அப்படின்னு திருவாய் மலர்ந்தருளி சொன்னார். தமது திருக்கரத்தில் இருந்த SUDARSANAM அப்படிங்கிற சக்கராயுதத்தையும் திருமாலுக்கு வழங்கி, அன்பனே, இந்த சக்கரமானது எதிரிகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் சாய்த்து விடக்கூடியது. இதனை பயன்படுத்தி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவாயாக அப்படின்னு கூறி அருள்னார். இப்போது திருமால் கையில் சுழன்று கொண்டிருக்கிற SUDARSANACHAKRAM சிவபெருமான் அளித்தது ஆகும். சிவபெருமான் தம்மிடம் இடையறாத அன்பு கொண்ட பூதேவி சிவபெருமான் தம்மிடம் இடையறாத அன்பு கொண்டு பூத்தூவி வழிபட்ட திருமாலுக்கு SUDARSANAM அப்படிங்கிற சக்கரத்தை கொடுத்து உதவியதுனால சிவபெருமானுக்கு CHAKRADANAMOORTHY அப்படிங்கிற பெயர் வழங்கலாயிற்று.
வேதம் இதிகாசங்கள் புராணங்களில் இந்த வடிவத்தை பற்றி நம்ம பார்த்தோம்னா, அதர்வண வேதத்தில் காணப்படுற சரபோ நிடத்தில் எவருடைய இடது பாதத்தில் விஷ்ணு தமது கண்மலரை அர்ச்சித்து SUDARSANAM என்னும் சக்கரத்தை பெற்றுக்கொண்டாரோ அந்த ருத்ரமூர்த்திக்கு வணக்கம். யோவாம பதார்ச்சித விஷ்ணு நேத்ரச தஸ்மை ததௌ சக்ரமதீவ ஹருஷ்டா தஸ்மை ருத்ராய நமோ அஸ்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. திருமால் சிவபெருமானை பூஜித்து சக்கரம் பெற்ற வரலாற்றை மகாபாரதத்திலேயும் குறிப்பிட பெற்றிருக்கு. தமிழில் கூர்ம புராணத்தில் மாயோன் நேமி பெற்ற அத்தியாயம் அப்படின்னு ஒரு அத்தியாயமே இருக்குது. அதில் வையம் பொதித்த செங்கனி வாய் மாயோன் அன்பு குன் மகிழ்ந்து உற்று ஐயன் கையார் புறநீவி எடிர் புனைந்த மலர்க்கண்ணும் எய்த நல்கி SUDARSANAM என்னும் சுடரொளியும் ஈந்து செய்ய கமலக்கண்ணன் என்னும் பெயரும் சிறப்பினோடும் அளித்தான் அப்படின்னு திருமால் சக்கரம் பெற்ற வரலாறு விரிவாக பேசப்பட்டிருக்கு. வலித்தீன் சுவைக்கண் வாய்மடுத்து மழலை சுரும்பர் இசைமில் செல்லி பூங்கமலம் ஒன்றினுக்கு திருந்தி காதல் மெய்யன்பின் விழிசூன்றடியின் அருச்சித்த விரன் மாயனுக்கு சுதர்சனங் களி பேரருளால் ஈந்தருளும் கடவுட் பெருமான் திருவுள்ளம் அப்படின்னு காஞ்சி புராண பாடல்லையும் இதை பற்றி விவரமாக பேசப்பட்டிருக்கு. மேலும் CHAKRADANAMOORTHY வடிவத்தை பற்றிய தொடர் சிந்தனை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.